முல்லைத்தீவில் மாணவர்கள் குடித்து வந்த நீர் தாங்கிக்குள் உயிரிழந்த குரங்கின் உடல் எச்சங்கள் மீட்கப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இது தொடர்பாக மாணவர்கள் ஏற்கனவே ஆசிரியர்களிடம் தெரிவித்த போதும் அது தொடர்பாக ஆசிரியர்கள் கண்டுகொள்ளவில்லை என்று கூறப்பட்டிருக்கிறது. என்ன நடந்தது இது தொடர்பில் விரிவாக பார்க்கலாம். mullaitivu ஒட்டுசுட்டான் பகுதிக்கு உட்பட்ட பாடசாலை ஒன்றிலே மாணவர்கள் குடித்து வந்த நீர் தாங்கிக்குள்ளே உயிரிழந்த குரங்கின் உடல் எச்சங்கள் மீட்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் தற்பொழுது பெரும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. இரண்டாம் தவணை நிறைவடைந்து மூன்றாம் தவணை ஆரம்பமாகி இருக்கின்றது. கற்றல் நடவடிக்கைகள் தற்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் தான் பாடசாலை மாணவர்கள் குழாய் ஊடாக நீரினை பெற்று குடித்து வந்திருக்கிறார்கள். அப்போது அந்த நீரில் துர்நாற்றம் வீசி இருக்கிறது. இது தொடர்பாக ஆசிரியர்களுக்கு மாணவர்கள் தெரியப்படுத்தி இருக்கின்றார்கள். ஆனால் ஆசிரியர்கள் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று கூறப்படுகின்றது. அதன் தொடர்ச்சியாக மாணவர்கள் பழைய மாணவர்களுக்கு இது தொடர்பாக தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். அதற்கு இணங்க பழைய மாணவர்கள் தாங்கி எப்படி இருக்கின்றது என்று பார்க்க சென்ற போது நீர்த்தாங்கியின் மூடி ஏற்கனவே திறந்து கிடந்திருப்பதாகவும் அதற்குள்ளே உயிரிழந்த குரங்கின் உடல் எச்சங்கள் இருப்பதையும் அவர்கள் கண்டிருக்கின்றார்கள். இவ்வாறு நீர்த்தாங்கிக்குள் ஏற்கனவே குரங்கு ஒன்று விழுந்து உயிரிழந்த நிலையில்தான் அதற்குள் நீர் இறைத்து அதனூடாக நீர்க்குழாயில் மாணவர்கள் தண்ணீர் குடித்து வந்திருக்கின்றார்கள். நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் படிக்கின்ற அந்த பாடசாலையில் பல நாட்களாக இவ்வாறு மாணவர்கள் அந்த நீரை குடித்து வந்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு தற்பொழுது தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனை மாணவர்கள் முதல் சொல்லுகின்ற போதோ அல்லது தொடர்ந்து மாணவர்கள் குடிக்கின்ற குடிநீர் தொடர்பாக அவதானம் செலுத்தி இருந்தாலோ இப்படியான ஒரு சம்பவம் நடந்திருக்காது. எனவே மாணவர்களுக்கு உடல் ரீதியாக இதன் மூலமாக பாதிப்புகள் ஏதாவது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆகையால் பாடசாலை சமூகம் மாணவர்களுக்கு கொடுக்கின்ற உணவு மற்றும் குடிநீர் தொடர்பாக அக்கறையாக இருக்க வேண்டும். அங்கே ஏதாவது ஒரு பிரச்சனை இடம்பெற்றால் அல்லது நஞ்சுத்தன்மை உணவில் ஏற்பட்டால் எல்லாம் பல மாணவர்கள் பாதிக்கப்படுவார்கள் என்பதை பாடசாலை சமூகம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அதிபர் ஆசிரியர்கள் இது தொடர்பாக மிகவும் கவனத்துடன் செயல்பட வேண்டிய அவசியம் இங்கு இருக்கின்றது. இந்த சம்பவம் தொடர்பாக தற்பொழுது மேல் அதிகாரிகளால் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் கூறப்படுகின்றது. மற்றொரு செய்தியாக, யாழ்ப்பாணத்தில் மீட்டர் வட்டிக்கு கடன் வாங்கி வியாபாரம் ஆரம்பித்த நிலையில் சரியாக வியாபாரம் போகாததால் பெண் ஒருவர் உயிரை மாய்த்துக் கொண்டுள்ள சம்பவம் தொடர்பாக செய்திகள் வெளியாகி பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. யாழ்ப்பாணம் ஆறுகால் மடம் பகுதியிலே இந்த சம்பவம் பதிவாகி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இரண்டு பிள்ளையின் தாயான இருபத்தி எட்டு வயதுடைய யாழ்ப்பாணம் ஆறுகால் மடத்தைச் சேர்ந்த பெண் ஒருவர் மீட்டர் வட்டிக்கு கடன் வாங்கி கடை ஒன்றினை போட்டு நடாத்தி வந்திருக்கின்றார். சரியாக வியாபாரம் போகாததால் மீட்டர் வட்டிக்கு வாங்கின கடனை மீளச் செலுத்த முடியவில்லை. அதன் தொடர்ச்சியாக கடனை கொடுத்தவர் அந்த பெண்ணை தொடர்ந்து மன உளைச்சலுக்கு ஆளாக்கி வந்திருக்கின்றார். இவ்வாறான சூழ்நிலைத்தான் மனமுடைந்து போன குறித்த பெண் உயிரை மாய்த்துக் கொள்ள முடிவெடுத்த நிலையில் உயிரை மாய்த்துக் கொண்டு தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.